வணக்கம், இது மருதம் ஆரி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அயன் நீடில் வச்சுருப்போம் இல்லையா? த்ரெட்காகவும் அயன் நீடில் வச்சுருக்கோம், பீட் ஒர்க்குக்காக அயன் நீடில் இருக்கும். ஸோ அது டியூலிப் நீடலாக இருந்தாலும் சரி, அயன் நீடிலாக இருந்தாலும் சரி, அதில் நம்ம அப்படியே போடும்போது நமக்கு கை வந்து வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகும். ஸோ அதனால் அதில் நம்ம த்ரெட் எப்படி சுற்றலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் சில்க் த்ரெட் எடுத்துக்கோங்க. நீங்கள் பைப்பிங் த்ரெட்லேயும் சுற்றிக்கலாம். ஆனால் பைப்பிங் த்ரெட்டில் சுற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா லாங்காக வந்து பெருசாக வரும். இப்போ நான் எடுத்த மாதிரி இந்த சில்க் த்ரெட்டை ஒரு நாலஞ்சு ஸ்டாண்ட்ஸ் எடுத்து அதை அதுக்கப்புறம் பாதியாக மடிங்க, அதை அதுக்கப்புறம் பாதியாக மடிங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பதினஞ்சு ஒரு இருபது ஸ்டாண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் இந்த சில்க் த்ரெட் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலேயும் கூட நம்ம வச்சுக்கலாம். இது வந்து நம்மளோட விருப்பம் தான், எந்த அளவுக்கு வந்து திக்னஸ் வேணுங்கிறது. ஓகே, இப்போது இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது நான் வந்து ஒரு இருபது ஸ்டாண்ட்ஸ் கிட்டே எடுத்திருக்கேன். ஓகே, அயன் நீடில் எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து பீடு பீட் நீடில். இதோட முகனையில் வந்து நான் வெட்டிக்கிறேன். வெட்டிட்டு இது எப்படி வந்து நம்ம இதில் பேஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து க்ளூ கம் இருக்கும் இல்லையா, அந்த க்ளூ கம் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த நீடிலில் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு லாஸ்ட் வரைக்கும் போட போக வேண்டாம். லாஸ்ட்லேருந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு கேப் இருந்தால் போதும், ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு கேப் இருந்தால் போதும். ஏன்னா அங்கெல்லாம் நமக்கு நமக்கு வந்து கை போகாது. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த த்ரெட்டை இப்படி வச்சு இந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி அழுத்திக்கோங்க. கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே விடுங்க. அழுத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை சுற்றணும். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா த்ரெட்டை போட்டு சுற்றாதீங்க. த்ரெட்டை மேலே போட்டு போட்டு சுற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு சிக்கல் விழும், ஒழுங்காக இது பண்ண முடியாது. அதனால் நான் இதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் சொல்கிறேன். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீடில் வந்து ரொட்டேட் பண்ணுங்கள். இப்போ நான் பிடிச்சிருக்க மாதிரியே அந்த த்ரெட்டை வந்து விரலுக்குள்ளே விட்டுட்டு லூஸாக விட்டுக்கோங்க. லூஸாக விட்டுட்டு நீங்கள் நீடில் வந்து சுற்றுங்க. த்ரெட்டை வந்து சுற்றாதீங்க நீடிலுக்கு மேலே. ஓகேவா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீங்கள் த்ரெட்டு இந்த மாதிரி சுற்றக்கூடாது. மேலே போட்டு த்ரெட்டை நல்லா க விரலில் பிடிச்சிக்கிட்டு நல்லா லூஸாக பிடிச்சிக்கிட்டு நீடில் வந்து சுற்றுங்க. நீடில் வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் சுற்றாதீங்க, சரிங்களா? இந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும் இந்த மாதிரி சுற்றும் போது. ஸோ நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக அதை வந்து நான் சுற்றி காமிக்கிறேன். ஸோ நீங்கள் ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே தான் நம்ம லாஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து சுற்றிட்டு போகணும். சுற்றி லாஸ்ட் வரைக்கும்னா இங்கே இந்த மேடான பகுதி இருக்குது இல்லைங்களா, ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம சுற்றிட்டு போகணும். ஏன் அப்படின்னா பீட் நீடில் வந்து நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தூரம் நல்லா ஒரு ஒன் இன்ச்சு ஒன்னே கால் ஒன்றரை இன்ச் அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போது இது வரைக்கும் இதை முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அகெயின் திரும்பி ரிவர்ஸில் சுற்றிட்டு வாங்க. அப்படியே அதை எடுத்துட்டு அப்படியே ரிவர்ஸில் வந்து சுற்றிட்டு போகணும். தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள் நான் சுற்றிட்டு வர்றதை. அகெயின் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அதில் கம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அது மேலே வந்து கம் இல்லை, நீங்கள் அது மேலே வந்து கம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
ஓகே, கம் அப்ளை பண்ணிவிட்டு திரும்ப அகெயின் அதே மாதிரி நீங்கள் நீடில் வந்து சுற்றுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் த்ரெட்டை சுற்றுறதை விட நீடில் சுற்றுனா தான் வந்து ரொம்ப நல்லது. ஈஸியாகவும் வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து அயன் நீடிலுக்கும் பண்ணணும். நீங்கள் வந்து டியூலிப் நீடிலாக இருந்தாலும் இதே சேம் ப்ரொசீஜர் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த லாஸ்ட்டில் வந்ததுக்கப்புறம் இதை நல்லா அந்த லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போயிட்டு இதை இந்த நூலை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த கம்மை போட்டு நல்லா அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம Aarionlineclass எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு ஆரியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த கிளாஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரீ டைமை நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கடைசியாக இதில் கம் போட்டு நம்ம இந்த நூலை கட் பண்ணிவிட்டு அதில் வந்து பேஸ்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? லாஸ்ட்டில் இந்த இடத்துல நல்லா வந்து கொஞ்சம் அதிகமாக கம் வச்சு இந்த இடத்துல நல்லா ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இது காய விடணும். உடனே எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. காஞ்சதுக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ணணும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆரி செயின் ஸ்டிச் எப்படி போடுறது, ரிங்கில் எப்படி நாடா சுற்றுறது, இந்த வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. நன்றி.